வீதி தேவதை கவி சொல்கிறார் மக்கள் நண்பன் Sammanthurai Ansar. தங்கம்மா எங்கம்மா உன் மகள்? அவள் அங்கம் என்ன தங்கமா? மின்னுகிறாள் ஊரெல்லாம். வீதியில் கண்டேன் விபரீதமாய், மனம் குமுறினேன் எரிமலையாய். தங்கம்மா எங்கம்மா உன் மகள்? அவள் அங்கம் என்ன தங்கமா? மின்னுகிறாள் ஊரெல்லாம். வீதியில் கண்டேன் விபரீதமாய், மனம் குமுறினேன் எரிமலையாய். தங்கம்மா, அவள் மீது உனக்கு நாட்டம் இல்லையேல் வாழ்க்கையில் அவள் ஓட்டம் கொள்வாள், பிறரிடம் நாட்டம் கொள்வாள். அவளை பொத்திவை வீட்டிலே, இல்லையேல் எவனோ கொத்தி செல்வான் ரோட்டிலே. தங்கம்மா, அவள் மீது உனக்கு நாட்டம் இல்லையேல் வாழ்க்கையில் ஓட்டம் கொள்வாள், பிறரிடம் நாட்டம் கொள்வாள். அவளை பொத்திவை வீட்டிலே, இல்லையேல் எவனோ கொத்தி செல்வான் ரோட்டிலே. தங்கம்மா, உன் மகள் என்ன ஐஸ்கிரீம் வண்டியா? கண்டவரெல்லாம் வாங்கி தின்ன. உன் மகள் என்ன கடலை வண்டியா? கண்டவரெல்லாம் வாங்கி கொறிக்க. தங்கம்மா, உன் மகள் செல்போன் வாங்கியிருக்கிறாள். அவள் மானம் சேல் போகவா? சொல் உன் கணவரிடம், அவமானம் வரும் உன் அவர் மானம் காக்க. தங்கம்மா, உன் மகள் செல்போன் வாங்கியிருக்கிறாள். அவள் மானம் சேல் போகவா? சொல் உன் கணவரிடம், அவமானம் வரும் முன் அவர் மானம் காக்க. தங்கம்மா, பெண்ணின் லட்சணம் லட்சம் கொடுத்தாலும் வாங்கலாமா? அதை அவலட்சணமாக்குகிறாளே, நம்மை வேதனைக்கும் உள்ளாக்குகிறாளே. தங்கம்மா, பெண்ணின் லட்சணம் லட்சம் கொடுத்தாலும் வாங்கலாமா? அதை அவலட்சணமாக்குகிறாளே, நம்மை வேதனைக்கும் உள்ளாக்குகிறாளே. தங்கம்மா, நான் சொன்னதை கேட்டு ஏன் கலங்குகிறாய்? கண்ணீரை துடைத்துக்கொள், இதோ என் கைக்குட்டை. தங்கம்மா, நான் சொன்னதை கேட்டு ஏன் கலங்குகிறாய்? கண்ணீரை துடைத்துக்கொள், இதோ என் கைக்குட்டை. தங்கம்மா, உன் மகளுக்கு டிவி வாங்கி கொடுத்தாய், டேப்பு வாங்கி கொடுத்தாய், சிடி பிளேயரும் வாங்கி கொடுத்தாய், வாழ்க்கை எனும் புத்தகம் வாங்கி கொடுத்தாயா? அதற்குள் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு போன்ற பாடங்கள் உண்டே, அதைத்தான் கற்றுக் கொடுத்தாயா? தங்கம்மா, எங்கம்மா உன் கணவர்? இன்னும் வீடு வரவில்லை. வந்திருந்தால் என் வாயால் வாங்கி கட்டியிருப்பார் புள்ள வளர்த்த லட்சணத்துக்கு. தங்கம்மா, எங்கம்மா உன் கணவர்? இன்னும் வீடு வரவில்லை. வந்திருந்தால் என் வாயால் வாங்கி கட்டியிருப்பார் புள்ள வளர்த்த லட்சணத்துக்கு. வந்தால் சொல்லு, வந்தான் மக்கள் நண்பன் என்று. வந்தால் சொல்லு, வந்தான் மக்கள் நண்பன் என்று.
உன் மகளுக்கு டிவி வாங்கி கொடுத்தாய், டேப்பு வாங்கி கொடுத்தாய், சிடி பிளேயரும் வாங்கி கொடுத்தாய், வாழ்க்கை எனும் புத்தகம் வாங்கி கொடுத்தாயா? வீதி தேவதை. கவி சொன்னார் மக்கள் நண்பன் Sammanthurai Ansar.